மணி 10:30, நான் இப்போ தான் வந்தேன். நீ காலையில் பாருங்கள், எனக்கு ரொம்ப நேரம் ஆகிட்டு நான் வீட்டை அப்படியே போட்டு போயிட்டேன் பாருங்கள். எப்போவுமே சமையல் பண்ணிட்டு கிச்சனை நீட்டாகி பண்ணிட்டு போவேன். இன்னைக்கு தண்ணியும் வரல, ப்ளஸ் நேரம் ஆகிட்டு. இப்போ இவ்வளோ பாத்திரம் தேய்ச்சி தான் நம்ம சமையல் பண்ணணும். வாங்க, இப்போ நம்ம பாத்திரத்தை தேய்க்கலாம். அரை மணி நேரத்தில் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சமையல் பண்ணணும். ஒரு பசிக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒரு கூட பாத்திரம் இருந்திருக்கு. இந்த நேரத்தில் நான் சமையல் பண்ணி முடிச்சிருப்பேன். இது வந்து வத்தல் ஃப்ரெண்ட்ஸ், காய வச்சுருந்தேன். எடுத்துகிட்டு காலையில் எடுத்து இங்கே மறந்து வச்சுட்டு போயிட்டேன். டப்பாவில் எடுத்து வைக்கலாம். வாங்க, நான் மிச்ச கேஸை க்ளீன் பண்ணலாம். என்னந்தான் எனக்கு நேரம்னா சாமிக்கு சாப்பாடு வைக்க நான் மறக்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தி பண்ணியாச்சு. மணி 11:30. 11:30 ஆனாலும் நடக்கும், 12:30 ஆனாலும் நடக்கும். ஒரு சப்பாத்தி தான் வேணும். அவர் பிடிச்சது தான் சாப்பிடுவார். இப்போ நம்ம கவார் சப்ஜி ரெடி. குறையாக தான் பண்ணேன் ஒரு நேரத்துக்காக. 20 நிமிஷத்துக்கு சப்பாத்தி பாஜி பண்ணியாச்சு. இனிமேல் நம்ம கேஸை க்ளீன் பண்ணணும், பின்ன சாப்பிடணும். இப்போ கேஸை சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. கவுண்டர் டோப் எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இது கொஞ்சமாக சோறு, காலையில் எனக்கு வச்ச சோறு. ஃப்ரெண்ட்ஸ், நைட்டில் 1 மணியாகட்டும் 2 மணியாகட்டும் ஒரு சப்பாத்தி தான் வேணும். உங்கள் வீட்டில் யாரும் இப்படி செய்வாங்களான்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye, see you, good night.